Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, அவர்களுக்கு பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம், உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோடே கூட வருகிறார். ஆமீன். யாரையும் நினச்சி பயந்துட்டு இருக்கீங்களா? நீங்கள் இருக்கிற சூழ்நிலையை நினச்சி பயப்படுறீங்களா? என்ன ஆயிடுமோ, என்ன பண்ணுவாங்களோ, நம்முடைய வேலையை கெடுத்துடுவாங்களோ அப்படின்னு பயப்படுறீங்களா? யாரோ ஒரு ஆளை குறித்து பயம். ஆண்டவர் சொல்கிறாரு, அவங்களுக்கு பயப்படாத, நான் உன் கூட வரேன்னு. நீங்கள் எங்கே போனாலும் அவர் உங்கள் கூட வருவார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லைன்னு வாக்கு கொடுத்துருக்கிறாருல, அப்புறம் எதுக்கு நீங்கள் பயப்படுறீங்க? அவங்கள குறித்து பயப்படாத, கலங்காத. சத்ரு வந்து பல மனிதர்களை எழுப்பி உங்களுக்கு விரோதமான காரியங்களை செய்வான். அவங்கள பார்த்தாவே உங்களுக்கு பயம் உண்டாகிற மாதிரியெல்லாம் செய்வான். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, நீ பயப்படாத, அவங்க மனுஷங்க தான், எதுக்கு பயப்படுற? நான் உன் கூட வரேன்ல, நான் சர்வ வல்லமை உள்ள தேவன், அதனால் நீ அவங்களுக்கு பயப்படாதன்னு ஆண்டவர் சொல்கிறாரு. அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லணும்? ஆண்டவரே, நான் பயப்பட மாட்டேன், நீங்கள் என் கூட இருக்கிறதுனால நான் யாரையும் குறித்து எதை குறித்தும் பயப்பட மாட்டேன்னு சொல்லி பாருங்க. ஒரு தைரியம் உங்கள் உள்ளத்துக்குள்ளே வந்துடும். நீங்கள் பயப்படுற மாதிரி ஒன்றுமே நடக்காது. சூழ்நிலையெல்லாம் தலைகீழாக மாறிடும். இப்போ சொல்கிறீங்களா ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே நீங்கள் சொல்கிற மாதிரி நான் யாரையும் பார்த்து பயப்பட மாட்டேன், எதுக்காகவும் பயப்பட மாட்டேன், ஏன்னா நீங்கள் என் கூட இருக்கிறீங்க, என் கூட வரீங்க, அது எனக்கு போதும். அதனால் நான் பயம் இல்லாமல் தைரியமாக ஒவ்வொரு நாளையும் கடந்து செல்லுவேன்ப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.